அவங்க மாமா அழுறதை பார்த்து தாத்தா கிட்ட பெர்மிஷன் கேட்டு டெய்லி வாக்கிங் கூட்டிட்டு போய் இவன் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணி மூணு பேரும் டெய்லி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு இவன் மாமா வரதால அவங்க பிரைவசி போகுதுன்னு நினைச்சு இவன் கிட்ட சண்டை போட அதை புரிஞ்சுக்கிட்ட இவனோட மாமா இனிமே நான் வரல, நீங்க சண்டை போட்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் இந்த மாமா அவரோட ரூம்ல அடிக்கடி ஒரு பொண்ணு வாய்ஸ் கேக்குதுன்னு சொல்ல அதை இவனோட தாய் மாமாவும் அத்தையும் நம்ப மாட்டாங்க. சரின்னு ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட இந்த பையன் கன்சல்ட் பண்ணா அவர் நீ சொல்றதெல்லாம் பார்த்தா உன் ஃபேமிலியில தான் வேற எதையோ மறைக்கிறாங்க, ஒருவேளை லவ் ஃபெயிலியரா இருக்கலாம், அதனால கூட மென்டலி டிஸ்டர்ப் ஆயிருக்கலாம்னு டாக்டர் சொல்றாரு. இவன் போய் தாத்தா கிட்ட மாமாவுக்கு கல்யாணம் ஆச்சா, லவர் இருந்தாங்களான்னு விசாரிக்க அவர் அதெல்லாம் இல்ல, அவனுக்கு மென்டலி தான் கொஞ்சம் ப்ராப்ளம்னு சொல்றாரு. இந்த பையனோட லவர் அவனோட மாமாவை மீட் பண்ண வரா. அப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஆசை இருக்கான்னு அவர்கிட்ட கேட்க எனக்கு உன்ன மாதிரி ஒரு பாடி வேணும்னு சொல்லி இவ்வளவு தொட்டு பா அதை பார்த்த இந்த பையன் நீ என்ன இவ்வளவு மோசமா இருக்குன்னு அவங்க மாமாவை திட்டி சண்டை போட்டு தள்ளி விட்டுறான். ஆனா இந்த பொண்ணு அவர் எந்த தப்பான எண்ணத்துலயும் என்ன தொடல, நீ ஏன் இப்படி பிஹேவ் பண்றேன்னு சொல்றா. அப்புறம் என்னோட லாஸ்ட் மாமா வீட்டுல ஒரு பிசினஸ் பார்ட்டி நடத்த போறேன், இவன் இங்க இருந்தா நல்லா இருக்காது, நான் கொஞ்ச நேரம் இவனை ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கேன்னு சொல்லி இந்த மாமாவை அவரோட ஃப்ரெண்டு கூட அனுப்புறான். அந்த ஆளு இவரை நடு ரோட்ல இறக்கி விட்டுட்டு போயிடறான். அப்போ அங்க நடு ரோட்ல உட்காந்து இவர் வயலின் வாசிக்க பக்கத்துல இருந்த டான்ஸ் ஜெண்டர்ஸ் அப்புறம் ஆட்டோக்காரங்க எல்லாரும் இவர் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இங்க பார்ட்டியில இந்த லாஸ்ட் மாமா அவரோட வைஃப் கிட்ட என்ன டீல் ஓகே ஆயிடுச்சான்னு கேட்க டீல் ஓகே தான், ஆனா அந்த ஆள் என் கூட நீ தனியா அவுட்டிங் வரணும் அப்படின்னு சொல்றான்னு சொல்ல அதெல்லாம் பிசினஸ்ல சகஜம், நீ போய் தான் ஆகணும்னு சொல்றான். அந்த டீலர் பார்ட்டிலேயே இவ கிட்ட தப்பா நடந்துக்க மாதிரி பேசுறான். அப்போ ரோட்ல இவங்க இறக்கி விட்ட மாமா கரெக்டா உள்ள வராரு.